ஆத்ம நமஸ்காரம். கடந்த சில பதிவுகளில் இருப்பு மாத்திரமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்து வந்தோம். நாம் வெறும் இருப்பாக தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நிஜம். மனமாவோ உடலாவோ நம்ம இல்லை அப்படிங்கிறத சுய விசாரம் செய்து அதில் தெளிவு ஏற்பட்டு நாம் என்னவா இருக்கோம் அப்படின்னு அறிவு மூலியமாக பகுத்து ஆராய்ந்து நான் இருப்பா மாத்திரமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறோம். இந்த கண்டுபிடிப்பு மூலயமா இருப்பு உணர்வு தான் நாம் அப்படிங்கிறது உறுதியாக்கப்படுது. இந்த உறுதிக்கு பிறகு இந்த உலகத்தில் உடலை கொண்டு பல செயல்களை செய்ய வேண்டி இருக்கிறதுனால இந்த தெளிவோட எஞ்சி இருக்கக்கூடிய காலத்தை கழிக்க வேண்டியதாக இருக்கு. முன்பு நான் இன்னார் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்மளை ஒரு மனுஷனாக இந்த அறிவு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு இருந்தது. இந்த விசாரத்துக்கு அப்புறம் நாம் சுத்த உணர்வான இருப்பு உணர்வு மாத்திரமாக தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது இந்த அறிவு தன்னைத்தானே அறிந்து கொள்கிறது. இவ்வாறு அறியப்பட்ட அறிவு வெறும் சித்தாந்தமாக இல்லாமல் தன்னைத்தான் உணர்ந்து கொள்ளவும் செய்ய வேண்டும். உணர்ந்து கொள்றதுன்னா நம்ம அன்றாடம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, இந்த வாழ்க்கையில் பல நிகழ்வுகள் ஏற்படும். இன்பம், துன்பம், ஒரு சில விஷயங்களோடு நம்ம முரண்படுவோம், ஒரு சில விஷயங்களோடு நம்ம ஆதரிப்போம். அப்படி எதுவும் இல்லாமல் மத்தியமாக இன்ப துன்ப வயப்படாமல் நான் வெறும் சாட்சியாய் இருப்பாய் இருக்கிறேன் அப்படிங்கிற உணர்வோட ஒவ்வொரு விஷயத்தையும் அதில் லயிக்காமல், அதனுடைய பலாபலனை உத்தேசிக்காமல், உத்தேசிக்கிறவனை உருவாக்காமல், வெறும் பிரக்னையாக மாத்திரம், அதாவது சாட்சியாய் மாத்திரம் இருப்பதே ஒரு உத்தம சாதகனுடைய தவம். நம்ம ஒரு கார் டிரைவ் பண்ணுறோன்னு வச்சுக்கலாம். ஒரு லாங் டிரைவ் போகிறோம். அப்படி நம்ம ஒரு லாங் டிரைவ் போயிட்டுருக்கும் போது நம்ம வெறுமனே நம்மளுடைய கவனம் வெற்று பார்வையாக அந்த சாலையை நோக்கியே முழு கவனமும் செலுத்தப்படும். அப்படி செலுத்தும் பொழுது அங்கே நாம் என்னவா இருக்கோம் அப்படின்னா வெறுமனே கவனமாக மாத்திரம்தான் இருக்கும். நாம நாமங்கிறது வந்து நான் ஒரு மனித தன்மையை குறிப்பதாக நான் சொல்லலை. நான் வெறும் உயிர் தன்மையாய் இருப்பு மாத்திரமாக இருக்கிற அந்த தன்மையை தான் நான் இங்கே சொல்ல வரேன். அப்போ அறிவின் வேலை அறிவது. அறிவு அறியும் தன்மையில் ஆவல் ஏற்படும் பொழுது அதுவே கவனம், கவனிக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அறிவு கவனிக்கிற வேலையை செய்யும் பொழுது என்னவா இருக்குன்னா கவனமாக மாத்திரமா இருக்குது. அந்த கவனம்தான் நாம். நான் கவனிக்கிறேன் அப்படின்னு அங்கே ஒரு நபர் இல்லை. கவனிக்கிறதும் அதே தான், கவனிக்கப்படுறதும் அதே தான். அது எதை கவனிக்குதோ அந்த கவனத்தில் இந்த உலகம் பிரதிபலிக்குது. எப்படி ஒரு மிரரில் வந்து முன்னாடி இருக்கிறது பிரதிபலிக்குதோ அப்படி இந்த சித் சக்தியில் இந்த ஜகத் பிரதிபலிக்குது. பிரதிபலிக்குதுங்கிறது எது கவனிக்குதுன்னா இந்த அறிவே தான் கவனிக்குது. அந்த கவனித்தல் அப்படிங்கிறது தான் நாம். அப்போ அந்த டிரைவில் வந்து வெறும் கவனம் மாத்திரமா அந்த இருப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு டூ வீலரில் போயிட்டுருக்கும்போது டக்குன்னு வெளியில் நடக்கிற நிகழ்வுகளில் உங்கள் கவனத்தை செலுத்தாமல் இதெல்லாம் ஒன்று கவனிச்சுக்கிட்டு இருக்கே அப்படிங்கிறத கவனிக்க ஆரம்பித்தா வெறும் கவனமாக தான் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சுலபமாக பிடிபடும். உங்கள் கவனம் வெளிமுகமாக இல்லாமல் உள்முகமாக தன்னையே அறிஞ்சிக்கிறது தான் தவம்னு சொல்கிறோம். நீங்கள் வெளியில் பார்க்குற ஒரு காட்சியில் இருக்கிற பொருள்களில் உங்கள் கவனம் இல்லாமல் வெறுமனை கவனமாக மாத்திரமாக இருக்கிறது தான் சாட்சி அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஞானிகளுடைய நிலை இப்படி தான் இருக்கும். ஒரு குழந்தையோட நிலையும் இப்படி தான் இருக்கும். நம்ம காணக்கூடிய விஷயங்களில் அந்த பொருள்களை சார்ந்தோ அல்லது அந்த காட்சிகளை சார்ந்தோ சிந்தனை வயப்படும் பொழுது தான் அங்கே ஒரு நபர்த்தன்மை நம்மளை அறியாமையே ஒரு நிழல் போல உருவாக்கப்படுது. அதனால் ஒரு நபர், அதாவது நாம், நான் அப்படின்னு இன்னாரா இந்த மனசா எண்ணமா இங்கே இயங்குற மாதிரியான ஒரு பிரமை இருக்குது. இந்த அறிவு, அதாவது ஆன்மா விழிப்பா, அதாவது கவனமாக இருந்தால் தன்னைத்தான் உணர்ந்து கொள்றதுல ஒரு சிக்கலும் இல்லை. அப்போ அப்படி இல்லையா அப்படின்னா அது எப்பயும் அப்படி தான் இருக்குது. ஆனால் அதனுடைய கவனம் இந்த உலகத்து மேலேயும் அதில் சார்ந்து உள்ள பொருள்களின் மேலேயும் இருக்கிறதுனால தன்னை அறிய வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. ஏன்னா ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை தான் நம்மளால் கவனிக்க முடியும். தன்னை அறிந்து கொண்டு இருக்கும் பொழுது உலகம் தெரியாது, ஏன்னா உலகத்தை கவனிக்க முடியாது.
இந்த கவனம் வெளிமுகமாக உலகத்தை கவனிக்கும் போது தன் இருப்பு நிலை அறிய முடியாது. ஜகத் தெரியும் போது ஆன்மா தெரியாது. ஆன்மாவை அறியும் பொழுது ஜகத் தெரியாது. அதனால் இங்கே என்ன புரிஞ்சுக்கணுன்னா, அறிவு அறியும் தன்மையில் ஆவலாக இருக்கும் பொழுது தான் இருக்கிறேங்கிற உணர்வையே உணர முடியும். அப்படி உணர்றதுக்காக அது என்ன பண்ணுதுன்னா அறியணும். அறிதல் அப்படிங்கிறது என்னன்னா கவனித்தல். எதை கவனிக்கணும்? தன்னையே கவனிக்கணும். தன்னைங்கிறது என்ன? எது கவனிக்குதோ அதையே அது கவனிக்கணும். அப்போ இதை வந்து ஒரு சடங்கு மாதிரி, ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி நான் இதை செய்யணுமா அப்படின்னா அப்படின்னா ஒரு நபர் தன்மை வந்துடுவார். ஒரு நபர் இதை முயற்சி செய்து ஒரு ரிசல்ட்டை தேர்வு செய்து இது மாதிரி வரணும், அதுக்காக நான் உழைக்கிறேங்கிற மாதிரி ஒரு பாவம் உருவாயிடும். இது அப்படி இல்லை. நீங்கள் சதா கவனிக்கிறீங்க. அதாவது நீங்கங்கிறது நான் இந்த அறிவை தான் சொல்கிறேன், இந்த இருப்பை தான் சொல்கிறேன். இந்த இருப்பு, இந்த அறிவு என்ன பண்ணுது? எல்லாத்தையும் அறியும் தன்மையில் இருக்கிறதுனால அதை பொருள்கள் வயப்பட்டு கவனம் சிதறல் ஏற்படுறதுனால தன்னிலை இழந்த மாதிரி ஒரு பிரம்மை ஏற்படும். ஆனால் அங்கே அப்படி எதுவும் நடக்கலை. இந்த சித்சக்தி தான், இந்த அறிவு தான் வெளிமுகமாக செயல்படும் பொழுது பொருள்கள் வயப்பட்டு அதை கவனித்து சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல செயல்களை திட்டமிட்டு செய்யுது. அதனால் வெளிமுகமாக செயல்படுறது ஏதோ தவறாகவும் சதா உள்முகமாக இருக்கிறது தான் நியாயம் அப்படிங்கிறது நீங்கள் சொல்ல வரல. இயல்பாக எல்லா காரியங்களும் நடக்கும். முன்பெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு ஒரு நபர் தன்மையாக நம்மளை ஒரு நபராக நம்ம எண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த விசாரணைக்கு அப்புறம், இந்த புரிதலுக்கு அப்புறம் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, நான் ஒரு நபர் அல்ல, நான் சுத்த சித் ஆன்மா அப்படிங்கிறது புரிய வரும். இந்த புரிதலோட பிராரப்தத்தில் என்ன இருக்கோ, இந்த ஜீவனுக்கு கதை பிரகாரம் என்ன காட்சிகள் என்னென்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கும். அப்படி நடந்து வர காலகட்டங்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் இன்ப துன்ப வயப்படாமல், நல்லது கெட்டதுன்னு சிந்தனை செய்யாமல், சாட்சி மாத்திரமா இருப்பா, விழிப்பா, பூரணமாக, சாந்தமாக அது இருந்து வரும். இந்த நிலையை கைவல்யமாக பெறுவதற்காகத்தான் இத்தனை பேரும் இவ்வளோ தபஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஞானம் வெறும் சித்தாந்தமாக மாத்திரம் இல்லாமல் உணர்வால் உணரப்பட வேண்டும். அப்படி உணர்வால் உணரப்படுவது தான் அந்த பூரண நிலையை, அந்த பூரண சாந்தியை அந்த ஜீவனுக்கு வழங்கும்.
இந்த அறிவு வெளிமுகமாக செயல்படும் பொழுது தான் ஒரு நபர் அல்ல, தான் ஆத்மா அப்படிங்கிற புரிதலோட நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் விவேகமாக இருந்ததுன்னா அதுவே சிறப்பு. அப்படி இருக்கிறதுக்கு தான் இந்த உத்தமமான அறிவை, அதாவது ஞானத்தை பெற வேண்டிய அவசியம் ஒவ்வொரு ஜீவர்களுக்கும் இருக்குது. வெளிமுகமாக செயல்படும் பொழுதெல்லாம் விவேகமாகவும் நான் ஆன்மா அப்படிங்கிற வைராக்கியமாகவும் இருந்து வரணும். அவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. அப்படி வெளிமுக நிகழ்வுகளில் மாயையில் நம்ம ஈர்க்கப்படாமல் இந்த அறிவுங்கிற இந்த விளக்கு மூலியமாக இந்த மாயைங்கிற இருள் சூழாமல் நாம் ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக விழிப்பாக இருக்கத்தான் இந்த ஞானம்ங்கிற அரும் மருந்தை இப்போ உங்களுக்காக வழங்கப்படுது. அப்போ நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவோ தன்னிலையில் இந்த அறிவு தன்னுடைய சுயநிலையில், அதாவது பிரக்னையில் இருந்து பழகுதோ அதுதான் நீங்கள் உங்களுடைய ஞானத்தில் முன்னேறிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதோடைய பூரணத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நிலைக்கு மேலே மிருகங்கள் பேசும், மரம் செடி கொடிகள் எல்லாம் பேசும், ஒருத்தர் என்ன நினைக்கிறாங்கங்கிறதெல்லாம் தெரியும். இதெல்லாம் தெரிகிறது பெருசுன்னு நான் சொல்ல வரல. எல்லா ஆத்மாவும் ஒரே ஆத்மா தான். ஒரே ஆத்மாவின் உருமாற்றம்தான் இந்த ஜெகத். அப்போ இத்தனை ஜீவர்களுக்குள்ளேயும் ஒரே ஆன்மா தான் ஊடுருவி நிற்கிது. அப்போ இந்த சுத்த பிரக்னை நிலையை இந்த அறிவு, அதாவது ஆன்மா பூரணமாக அறிந்து சாந்தமாகவும் சமநிலையாகவும் இருக்கிறது தான் ஜீவன் முக்த நிலை.